Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, சங்கீதம் 50:15 சொல்லுது, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவா என்று சொல்லி. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பாருங்க, ஆபத்து நாளிலே நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டுமா? நம்ம ஆபத்துன்னு வரும்பொழுது நம்ம எந்த விதமான ஆபத்து வந்தாலும் முதல்ல நம்ம யாரை கூப்பிடுறோம் அப்படின்னா மனுஷர்லாம். அது தவறு இல்லை. ஆனாலும் எனக்கு அன்பானவர்களே, ஒரு ஜெபம் இல்லை, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறது, ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்கன்னும் போது அவர் கரெக்டான சேனலைஸ் பண்ணுவார். நம்ம யார் இடத்துல போகணும், நம்ம யார்கிட்ட போனால் நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், யார் இடத்துல போனால் அந்த நெருக்கத்தில் அந்த ஆபத்தான நிலைமையில யார் இடத்துல போனால் உதவி தரும் அப்படின்னு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கரெக்டாக நம்மளை சேனலைஸ் பண்ணுவார். ஒருவேளை நம்ம மனுஷன் நானோம்னா ஒரு 10 பேர்கிட்ட 20 பேர்கிட்ட போய் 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 கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் ஐயோ ஆண்டவனே யாரும் எனக்கு உதவி செய்யல ஏன்பா அப்படின்னு நம்ம கதறும் பொழுதுதான் ஆண்டவர் என்ன பண்றாரு, அப்புறம் ஒரு வழியை சொல்றாரு இது அப்படின்னு. அப்போ பார்த்தா அது ஆசீர்வாதமா இருக்குது. இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல காரியம் என்ன அப்படின்னா, எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே பாருங்க, ஆபத்துன்னு வருது தெரிஞ்சிச்சுன்னா முதல் ஒரு சின்ன ஜெபம், ஆண்டவரே இந்த சூழ்நிலை என்ன நெருக்குது, இல்லை ஒரு வியாதியில எங்க நான் போறேன், எந்த டாக்டர் கிட்ட போக போறேன்னு தெரியல, யார்கிட்ட போய் நான் உதவி கேட்க போறேன்னு எனக்கு தெரியல, ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்கப்பா, எனக்கு வழியை காட்டுங்கன்னு நம்ம ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவர் என்ன பண்றாரா, அந்த கரெக்டான வழியில நம்மளை கொண்டு போறாராம். ஆமென், ஹalleluya. He channelized to the right people. கரெக்டான இடத்துல கொண்டு போய் நம்ம ஆசீர்வாதமா வைக்கிறார். அதுதான் வசனம் சொல்லுது, ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். எதற்கு விடுவிக்கிறார் ஆண்டவர்? அவரை மகிமைப்படுத்த. ஆமென், ஹalleluya. ஆண்டவருக்கு தெரியும், என் புள்ள, நான் அந்த பிள்ளைக்கு உதவி செஞ்சேன்னா அவன் நிச்சயம் என்னை மகிமைப்படுத்துவா, என்னை குறித்து சாட்சி சொல்வா. பார்க்குறவங்க இடத்துல ஆண்டவர் எனக்கு என்ன அற்புதம் செஞ்சார் பாருங்க, எனக்கு ஆண்டவர் எப்படி என்னை காப்பாத்தினாரு, எனக்கு எப்படி சுகத்தை கொடுத்தாரு, எப்படி ஒரு நன்மை நடந்துச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறவங்க இடத்துல போகிற இடங்களெல்லாம் நம்ம கர்த்தர் என்ன பண்ணுவோம், மகிமைப்படுத்துவோம். அப்போ ஒரு காரியம் நமக்கு நன்மை நடக்குது அப்படின்னா, கர்த்தர் நம்மளை கரெக்டாக நடத்துறாருன்னா, ஒரு அற்புதம் செய்தார் என்றால் நம்ம செய்ய வேண்டிய காரியம், we should glorify God. Yes, that's what it says. Call unto me in the days of trouble. Call unto me in the days of, sorry. Call unto me in the days of trouble, I will deliver you, and you shall glorify me. See, that's what it says. So we should glorify God. It is our duty. நம்முடைய கடமை இல்ல ஆண்டவரை மகிமைப்படுத்துறது. ஸோ எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் நன்மை செய்ய போகிறார். அவரை நீங்க மகிமைப்படுத்த போறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார், எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்தரிக்கிறோம். Lord, they are calling unto you in the days of trouble, Lord. அப்பா, தங்களுடைய வேதனையின் மத்தியிலே, போராட்டத்தின் மத்தியிலே உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்கள் ஐயா. Just answer them Lord, deliver them. அவர்களை விடுதலையாக்கி அருளும் ஆண்டவரே. அவர்கள் உங்களை மகிமைப்படுத்தத்தக்கதாக நீர் கிரியை செய்ய வேண்டுமாய் உம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிறேன். அற்புதம் செய்யுங்க, நாமத்தை மையப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.